நீ சொல்லிட்டு கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ கையை எடு சொல்ல, நீ கையை எடு நான் சொல்லுது.
நீங்க சொல்லிட்டு கேளுங்க, சொல்லுங்க. நான் கேட்க
நீ கையை நீ கை பிடிச்சிக்கிட்டு சொல்ல, நீ பிடிக்க.
ஏன்னா ஏன்னா குடிக்கலன்னா ரெண்டாயிரம் உன் மாடு ஓண்டானே, குடிச்சாதானே வாங்க போறாங்க.
சரி கை கையை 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 பத்துக்கு பத்தப்பா, இங்க பத்தப்பா,
நீ போட்டு கையை விடானே போட்டு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்க.
ஏ பத்தப்பா. இனிமே மாட்டை அவுத்துனா நீ அவுத்துக்கோ.
ஏன்னா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு அவுத்துக்கிட்டு நான் அவுத்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லு கேளு, பிடிச்சிக்கோ. நான் சொன்ன மனுஷனை மதிக்கா போடா.
சந்தோஷம். ஏன்னா மனுஷனை மதிக்கணும்னு நமக்கு கட்டாதுண்ணே.
ஆ விடு, ஒண்ணு கட்டாது.
நான் உண்மையில மாடு உள்ளூர்ல கேட்ட மாட்டேன், உள்ளூர்ல கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சந்தைக்கு கொண்டு வந்து
வியாபாரத்துக்கு வாங்குற வீட்டு மாட்டு போட்டு விடு. ஏடா இந்த பேர் இந்த விலைக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஏன்னா மதிக்காண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொன்னா புரிஞ்சுக்கோ,
கறி ஏறின பிறகு நான் வித்துக்கு நான் அறுப்புக்கு கொடுக்கூடாதுன்னு தான் வளர்ப்புக்கு கொடுக்குன்னு கொடுக்குறேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோ, போட்டும். ஒண்ணுமே ஒண்ணு அவுக்காத.
ஏன்னா இல்லை கட்டாது, ஒன்றும் இல்லை.
சொன்ன கேளு.
வண்டி வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்த வண்டியிலே வண்டி வந்த வண்டியிலே நான் ரிட்டர்ன் ஏற்றிட்டு போயிடுவேன்.
வண்டி இப்ப நாங்களும் இப்ப கொண்டு போற சும்மா நடந்தே கொண்டு போறோம்.
வண்டி நிக்கி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ நாங்களும் கொண்டு சும்மா போறோம்.
வண்டியிலே ஏற்றிட்டு போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செல்லமா போட்டு வளர்த்தாச்சு ரெண்டையும்.
இல்லம்மா பட்டி
ஆமா ஆமா, திங்காது. நீங்க தான் நீங்க தான் திங்க வைக்கணும். அது உண்மையை சொல்லணும்ல, உண்மையை உண்மையை சொல்லணும்ல.
ஆ மாறி வணக்கம் மாறி. ஆமா அண்ணாச்சி ஒரு ஆளு களக்காட்டு தம்பி ஒரு ஆள் வந்திருக்காரு.
ஆ
ஒரு ஒரு மயிலக்குட்டையும் ஒரு செம்பரக்குட்டையும் வச்சிருக்கான்.
சரி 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 சரி.
ஆமா ஆமா, காய்கறியா குட்டை ஒன்று ஒட்ட மாதிரி ஒன்று நாடு மாதிரி இருக்கு. எல்லாம் ஐம்பது ரூபாம்பா, நாற்பத்தஞ்சு ரூபாங்க. கடும் போடு போட்டு கிடக்கான்.
யாருனாலும் சொல்லிடுங்க.
ஒரு வளர்ந்த பையன்.
விலை வாங்கின விலையே உங்களுக்கு தெரியும்.
தம்பி உன் பேர் என்ன பேரு? இப்போ உன் பேர் என்ன பேரு?
ஆ கோமான்னு சொல்லுங்க, பட்ட பேர் தெரியும்.
கோமா. கோமாவா? ஆ
யாரு கடிச்சீங்க?
ஆமா, அவன்கிட்ட கொடு. சரிப்பா சரிப்பா சரி சரி சரி.
இது இடத்தானே அது வளர்த்து.
என்ன இது ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு காலம் இல்லை, வண்டி காலம் தான்.
வண்டி காளை.
ஆமாம், பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு,
பல்லு? ஆ, நாட்டு காளை.
நாட்டு காளை.
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ஐம்பது ரூபா சொல்லிச்சு.
ஒம்பதாயிரம்.
ஆமாம், அவன் நாற்பது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க.
கேள்வி. ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நான் நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவேன்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம களக்காடு.
கலக்காடு.
களக்காடு களக்காடு.
செல் நம்பர் சொல்லுங்களா.
பேட்டி கொடுத்துக்கோ நீ.
எண்பத்தொம்போது எழுபத்தி மூணு பன்னிரெண்டு ஜீரோ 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 மூணு.
இதை மாதிரி காளை மாடு வேணா அவங்ககிட்ட வாங்கிடணும்.
காளை மாடு வேணால் வாங்கிக்கலாம்.
நிறைய வச்சிருக்கிய வீட்டில்,
ஆமாம் ஆமாம், ரேஸ் மாடு வாங்கிக்கலாம், ஜல்லிக்கட்டு கண்ணுட்டி வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாடுகள் கிடக்கு.
அந்த முகத்துல முடிச்சு
வந்து வாங்கிடணும்.
ஆமாம்,
ஆ நிறைய முகத்தை முடிச்சதுக்கா
கேட்டால்தான் நீங்கள் வாங்கினாலும் இருந்து கேளுங்க. ஏன்னா பொருத்தமானதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொன்னா இனி வேணும்னா நீ அவுத்துக்கோ, இனி கேட்க மாட்டேனா.
எனக்கு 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 வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்பலாம் பிரச்சனை இல்லை.
ஆ ஒண்ணு நீ சொல்லு, ஒத்த ரூபா இனிமே சொல்லாத.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா மட்டும் கூட தப்போ போட்டு. ஏன்னா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டு வாங்கினதுக்கு வச்சதுக்கு போட்டு.
ஒரு ரூபா நீ சொல்லக்கூடாது. ஏ நாற்பது ரூபா தான்ப்பா.
அவ்வளோதான், அதுவும் பதுமதி காணும்.
ஏன்னா வண்டியில நல்ல வருமனே.
அட்வான்ஸ் நம்ம பையன் தான் அட்வான்ஸ் தான் கொடுக்கணுமா?
அந்த கண்ணுக்குட்டி இப்போ அதுக்கு அதுக்கு சூழ்நிலை சரியில்லைன்னா தான் கண்ணுக்குட்டி பிடிக்கு.
என்ன செய்யும்?
ஆமாம், இப்போ அது மாடு அஞ்சாறு மாடு நிறைய வாங்கியாச்சு.
ம்.
பார்க்க முடியல, சேட்டை பண்ணுது, ரொம்ப சேட்டை பண்ணுது. பசு மாட்டு பின்னால் ஊர் ஊரா ஓடிடுது. அதுக்காண்டி தான் பிடிச்சி கொண்டு வந்துச்சு.
இந்தப்பா
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சுது.
ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல தான். என்ன செய்ய, வாங்கின விலைக்கே கொடுத்துருக்கு, அவ்வளோதான் வச்சு.
லாபம் இல்லை.
ஆமாம், விருப்பப்பட்டு அறுக்க கொடுக்கூடாதுன்னு சொல்லி சம்சாரி கொடுத்துருக்கு, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஒரு நல்ல எண்ணம்.
அவ்வளோதான்.
ஆ,
அவன் எங்கே போய் போய் உங்ககிட்ட போய் ஒரு இன்னொரு ரெண்டு வருஷம் வாழும்.
கூட ரெண்டு ரூபா குறைஞ்சாலும் பரவாயில்ல,
ரெண்டு ரூபா குறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. சரி, நான் வழக்குக்கு தானே கொடுக்கும் போட்டோம்.
நம்ம மாட்டை அறுக்கக்கூடாது.
ஆமாம், வழ ஆ அதுக்கு தாண்டி தான் நம்ம வச்சு வச்சிருக்கோம்.
கேரளா வியாபாரினா கூட கேட்டிருப்பாங்க.
கூட கேட்டிருப்பாங்க, நம்ம அதை அறுக்க கொடுக்கூடாதுன்னு தான் நம்ம இவ்வளோ நேரம் மல்லு கட்டின்னு சண்டை போட்டு மாட்டை வச்சிருக்குது.
ஆ,
இல்லைன்னா நம்ம காலைல வந்த உடனே விற்றுருப்போம் வீட்டுக்கு.
குட்டியிலேருந்தே வளர்த்தது.
ஆமாம் ஆமாம், கண்ணுட்டிலேருந்து வளர்த்தது.
ஆ சரி சரி.
கண்ணுட்டிலே ரெண்டுமே எங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா கரையும் ரெண்டுமே.
ஆ ஆமாம். ஆ ஆமாம், அவ்வளோ வந்துடும்.
ஆமாம், இப்போ நாங்கள் நாற்பதாயிரம் தான் கொடுத்துருக்கோம். ஒரு வருஷம் வளர்த்துருக்கோம்.
ஆ
ஒரு வருஷம் வளர்த்து நாற்பதாயிரம் தான் கொடுத்துருக்கு.
ஆ
என்ன சரி ரேட்டு போட்டோம்னு தான் கொடுத்துருக்கு. சரி, வழக்குக்கு ஒரு ஆள் கேட்கும்போது விருப்பப்பட்டு கொண்டு போட்டோம்னு விட்டாச்சு.
நல்ல நாட்டு மாடு, மணப்பாறை மாடு தான்.
ஆ
மணப்பாறையில் முன்னால் வாங்கிட்டு வந்த மாடு. மாடு அவங்க முடியலை அப்படின்னோடனே தந்துட்டாங்க.
ஆ
எவ்வளோ அடி அடித்தாலும் சரி அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. மரத்துக்கு கிரத்தெல்லாம் பூட்டின மாடு தான், உழவு மாடு தான், வண்டி மாடு.
உழவு மாடு, வண்டி மாடு. ஆ ஆ ஆ பல்லு?
எதுக்குன்னா போகும், என்ன செஞ்சாலும் சரி. பல்லு இப்போ தான் சேருது, பல்லு இப்போ தான் சேருது.
ஆ ஆ எவ்வளோ சொன்னீங்க?
எண்பதுனா கொடுத்துடலாம்.
எண்பதாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்கு? இல்லை.
ஒன்றும் கேள்வி இல்லை.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
அந்த அப்பா நம்பரை போட்டுருங்க.
இல்லை, எதுக்கு சொல்லுங்க.
தப்பாக சொல்லி விடுது இருக்கு சொல்லி.
தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கலாம்.
என்ன இது நாட்டு மாடு?
ஆமாம், நாட்டு மாடு, வடகாட்டு மாடு, வடகாட்டு மாடு.
காங்கேயமா? பல்லு வச்சேன்னா?
பல் நபால் பல்லு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
சோறு ஏழு ரூபா, எழுபது ரூபா, எழுபதாயிரம்.
எழுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபது ரூபாய்க்கு உள்ளே கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கலாம்.
அறுபத்தஞ்சாயிரம் ஃபைனல். அண்ணா இது வண்டி மாடு, ஒரு மாடு.
ஒரு மாடு.
ஆ, அண்ணா இந்த காளை எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம். பல்லு
ஆறு பல்.
ஆறு பல்லு. அது வண்டி மாடு தான், ஒரு காளை தான் இருக்குது.
வண்டி வண்டி காலம் ஒன்றை கொடுத்தாச்சு, பிரிச்சு கொடுத்தாச்சு.
அது என்ன ரேட்டுக்கு போச்சுன்னா?
அது முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலாயிரம். இப்போ ஒன்று தான் நிற்கிது. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது கிழக்க சாயல்குடி பக்கம்.
சாயல்குடி. செல் நம்பர் சொல்லுவீங்களா?
ஆ
செல் நம்பர்.
கொடுக்கலன்ட்டாங்களா?
நம்பரா
என்ன விலையை நினைக்காங்க அவங்க? முப்பது ரூபாய் நினைப்பாங்கன்னு வாக்க.
எழுபத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது இருபது ஐம்பத்தாறு இருபத்தி ஒன்று.
இந்த மாதிரி காளை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
இங்கே நம்ம மட்டும் பிடிக்கணும். என்னண்ணே அதுக்கு அங்கேயும் காலண்ணே.
அண்ணா அது என்ன காளை? காங்கேயம் காளை. பல்லு
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்கு. பல் போடலையா?
பல்லு போடலையா?
பல் போடல.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா ஜோடி?
தொண்ணூறாயிரம் சொல்றாரு.
ஜோடி
கேட்கல.
யாரும் கே கேட்கல.
தொண்ணூறாயிரம் வருது.
வந்து ஒரு வருஷம் நிக்கணும், எப்படியா வேண்டிய மாட்டது? இது நிரப்புக்கு ஒண்ணு கேட்கா மாட்டை கொடுக்க மாட்டேன், வெட்டுக்காரன் கொடுக்கூடாது, கொடுக்கலன்னு.
ஏன் எவ்வளோ சொல்கிறாரு?
தொண்ணூறாயிரம் சொல்லுதாப்புல மூணையும்.
ஒன்றரை லட்சம் மூணு.
மூணு ஒன்றரை லட்சம். நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கன்னா?
அவர்
நான் ஒண்ணும் கேட்கல.
ஆ,
அவங்க அவர் வாங்க சொல்றாரு கேட்பாரு.
அவள்த கேட்பாப்புல.
அஞ்சு ஐநூறுரூவா அஞ்சு ரூபாய்க்கு கேட்பாரு.
ஆமா,
அதுக்கு அவர் வருத்தப்படவா?
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
எட்டயபுரம் பாரதியார் பிறந்த ஊர்.
எட்டயபுரம். உங்க செல் நம்பர் சொல்லுங்களா?
ஆ வச்சுருக்கேன்.
செல் நம்பர்
செல் நம்பர் கேட்காங்க. Triple nine four six seven three one two eight.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
எத்தனை வேணும் தரேன். ஐம்பது காலம் வேணால் நாளைக்கே வாங்க தரேன்.
எல்லாம் ரெண்டு பல்லு காலை தான் வச்சிருக்கிய, பல்லு போடாத காலை தான் வச்சிருக்கிய.
பல்லே போடலை, மூணுமே பல் போடல. ஆமாம், காலக்கிழமைக்கு ஆகும். அங்கிட்டு யாரா இருக்க காலக்கிழமைக்கு அந்த களைச்சல் இருக்கு, அது இருக்கு.
பிரிச்சு பாரு மணியனே.
வண்டி சின்ன வண்டியில சின்ன வண்டியில போட்டா
ஹரிண்ணே சும்மா பிரிச்சு நைனா, அது ரெண்டு பிரி பிரிங்க.
அண்ணா முட்டுதா?
இல்ல இல்ல, முட்டாது முட்டாது.
முட்டுதா? நல்லா பழகுனது.
களைச்சல் களைச்சல்.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
மதுரை வட்டத்து மாடுண்ணே, மதுரை வட்டம்.
மதுரை. ஒரு காலை தான் இருக்கு.
ஆமாம், ஒரு காலை வீட்டில் அடங்க சோகம் இல்லாமா இது ஒன்று தான் சந்தைக்கு வந்துருக்கு.
சரி, எத்தனை பல்லுண்ணா இது?
பள்ளி சேர்ந்துட்டியா? பள்ளி சேர்ந்து முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ, எவ்வளோ சொன்னீங்க? முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணாயிரம்.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆயிரம் குறைச்சி விட்டு.
கூட ஆயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஏன்னா இது ஓடப்படாரம்.
கோட்டப்பட்டா. செல் நம்பர் சொல்லுங்களா?
எப்படின்னு எல்லாமே எண்பத்தி ரெண்டு இருபது நாற்பத்தி நாலு இருபது எழுபத்தி எட்டு.
செல் நம்பர். இதை மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, நல்லா வீட்டில் வளர்த்தது, நல்லா பழகுனது, வண்டி மாடு.
ஆமாம், வீட்டில் வளர்த்தது தான். ஆ, பழகுனது. வண்டி மாடியா? வண்டி மாடு.
ஏய், அது மாடு வேறமா வாங்கிக்கொண்டு என்ன சொல்லுங்க? ஒரு ஊர் காட்டுல எங்கேயாவது ஒண்ணு வாங்குவான், அங்க ஊர் காட்டுல சும்மா.
தம்பி வண்டி
என்ன காங்கேயம்?
ஆமா, பல் போடல, பல் போடல.
ம் ஆ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
எழுபது நேரம் சொல்லாவோ.
எழுபதாயிரம். கேள்வி
ஏழு ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பதாயிரம். அறுபதாயிரம் வந்தால் கொடுத்துருவாங்க.
ஆமா, அதில் தான்
ம் காளை நல்ல காளை.
நல்லா வண்டியில அடிச்சிருக்காங்க.
ம்
எங்க கொட்டையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நம்ம போட்டு மாடு இருக்கா? இங்க பாருங்க,
எருக்கல் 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 நிக்கணும்.
எருக்கெல்லாம் இல்ல, இந்த வண்டியில ஏதோ மாதிரி போச்சுயா. இது எருவல, இது ஒரு மாடு போனது பௌத்தால எடுத்துருங்க. மாடெல்லாம் எரு
காளை நல்ல காளையாண்ணா.
அவதான் கேட்கணும், விலையை நமக்கு தெரியாம கேட்கக்கூடாது இல்லைன்னா.
ம் வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
உழவுக்கு நல்லா வருமா?
உழவுல மேய்க்கிற வண்டி கேட்கும்.
ஆ
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு அவ்வளவுக்கு.
எங்கேருந்து வாங்க வந்திருக்கியா?
நான் மஞ்சானம் வரோம், உடன்குடி உடன்குடி மஞ்சானம் வரோம்.
உடம்பு ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு பரவாயில்ல, நல்ல மாட்டுக்கு நல்ல விலை, பரவாயில்லாம இருக்கு.
எல்லாம் கம்மி தான்
கேட்காங்க, யார் வண்டியில கூட்ட போறாங்க, யார் வளர்க்க போறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஏன் போய் உங்க போய் போனா தெரியும்.
சொல்லி மேலே ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆ ஆ அவன் என்னதான் சொல்லுவான்?
பிச்சு
பிச்சு ரூபாயில நிற்கான்.
பிச்சிருவா.
ஏன் பேரம் கொளுத்தவன் இது என்ன விற்க?
என்ன மாதிரி அவன் என்ன அவன் சாக்காரி கொடுத்த கண்ணுட்டி எப்படி கண்ணுட்டி?
அது அதுவா
ஆ, ஒரு கணக்கெல்லாம் விலை சொன்னாலும் பிச்சு பிச்சுனாக்கா எங்க கூட பிச்சு பிச்சுட்டு போயிருதான்.
அவன் வளர்த்தது அப்படியே. இதுவும் நான் கொடுத்த கண்டுபிடி தான்.
ஆ,
எவ்வளோ கேட்காருண்ணா?
அவரு மாட்டுக்காரர் எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதாரு, எழுபது ரூபா சொல்லுதாரு.
ஆ
இவர் ஐம்பது ரூபாய்க்கு கேட்காரு.
சரி, எவ்வளோக்கு முடியும்?
இருபது ரூபாயிரம் ரூபா வித்தியாசம் இருக்கு.
ஆ
வண்டி நல்ல கண்டுபிடி தான், பொல் போட்டா கண்டி தான்.
வியாபாரி அப்படித்தான் கேட்பாங்க.
சவாரி கேட்பாங்க. அப்புறம் சம்சாரிகளும் சம்சாரிகளும் போய் தாங்கணும்ல.
நீங்கள் தான் இறங்கி வரணும், நீங்கள் தான் இறங்கி வரணும்.
சம்சாரிகளும் தாங்கினா தானே அவங்க தாங்க முடியும்.
இன்னும் காலை நிறைய வந்திருக்கலாண்ணா.
அவன் நிறைய வந்திருக்கு.
ஆமாம்.
இது உங்கள் காளையா?
ஆமாம் ஆமாண்ணே.
ஆ, சூப்பர் காளை.
ஆமாம், ரெண்டு பல் போடல.
ஆ, அறுபது ரூபா கேள்வி இருக்கா?
கேள்வியில் ஐம்பத்தஞ்சு ஐம்பது தான் கேட்காங்க. விலை எழுபது ரூபா சொல்லி அறுபது ரூபா சொன்னோம்.
ஆ, அறுபது ரூபான்னா முடியும்.
அறுபது கேட்டால் கொடுத்துடலாம். கட்டாய விலை கொடுத்துட வேண்டிய.
பல்லு வேற போடல.
இது பல் போடல, எல்லா விலையும் கிடைச்ச மாட்டோம். பல் போடல.
காங்கேயம் காளை.
ஆமாம், ஒரு சில காங்கேயங்க தான். ஆமாம்,
செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு அறுபத்தாறு நாற்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காளை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், நம்ம மட்டும் வாங்கிக்கலாம்.
மாற்று மாற்றி அங்கே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட்டி கொடு தம்பி வாங்கிருக்காரு.
இதான் எவ்வளோக்கு வாங்கினியா?
முப்பத்தஞ்சாயிரம்.
ம், பல்லு எத்தனைண்ணா?
பல்ல ஆறு பல்லு.
வண்டி மாடா?
வண்டிக்கு தான், வண்டிக்கு தான், ஒத்த மாட்டு வண்டிக்கு.
ஆ, ஒத்த காளை.
ஆ, ஒத்த கால்.
ஆ, விவசாயத்துக்கு பயன்படுத்தலாமா?
ஆ, பயன்படுத்தலாம்.
ஆ, ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு ரொம்ப ரேட்டு தான், ரேட்டு கூட தான்.
கூட தான். முப்பத்தஞ்சாயிரங்கிற கூட தான்.
ஆமாம், கூட.
அவ்வளோ கொடுக்க முடியாதா?
ஆமாம்,
நல்லா பிடிச்சிருக்கா?
ஆடு பிடிச்சிது.
அதான் வாங்கிட்டிய.
ஆமாம், தூத்துக்குடி.
எங்கே கொண்டு போறீங்கன்னா? தூத்துக்குடி. நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆ, எத்தனை இதுண்ணா?
மூணாயிரத்து.
ஆ, பால் எவ்வளோ இருக்குது?
ரெண்டு நேரமும் அஞ்சு லிட்டரு.
அஞ்சு லிட்டர். கண்ணுக்குட்டி பொட்டை கட்டுக்குட்டியா?
கொட்டகை
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோக்கு?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
இருபது வந்தால் கொடுக்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆலாங்குளத்துலேருந்து வந்து
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பது தொண்ணூத்தெட்டு நாற்பத்தெட்டு டபுள் ஜீரோ ஐம்பத்தேழு
இந்த மாதிரி நாட்டு பசு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஒண்ணு சூப்பர் ஐட்டத்துல உண்டு வச்சிருக்கு. அதே போல என்ன என்ன நமக்கு இப்போ வலிய வலிய தள்ளு மக்களே என்ன போற செவலை அதில்
முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தி மூவாயிரம் கேள்வி.
ஆ, சிந்து அண்ணா ஜெர்சி.
இதுல ஜெர்சி ஜெர்சி கலப்பு.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ரெண்டு நேரமும் அவங்க ஒரு ஒன்பது லிட்டர் பால் சொல்லுவாங்க. எங்கன்னா ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் பால் வரும்.
ஏழு லிட்டரு.
ஏழு லிட்டர் பால் வரும். அவங்க கேட்க விலையை பார்த்த பிறகு பெரும்பாடு கேட்காத. முப்பத்தஞ்சு சொல்லி இப்போ முப்பத்தி மூணு கேட்காத.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்து மாடு தான், மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து. கண்ணுக்குட்டி கலகு.
கண்ணுடி காளைக்குட்டி, கண்ணுக்குட்டி காளைக்குட்டி.
எவ்வளோ கொடுக்கலாம்?
நம்ம பட்ஜெட் விலையை பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபா கொடுக்கலாம்.
அவ்வளோதான் கணிப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதான் அது பட்ஜெட் விலை. கண்ணுட்டி கண்ணு ஆ கணிப்பு அவ்வளோதான் கரெக்டாக. அதான் அவ்வளோதான் கணிப்பு. அது இப்போ அவங்க சொல்லக்கூடிய விலையை பார்த்த வர பெரிய பாடாக இருக்கு. எல்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு எங்கே போட்டு நம்ம பண்ண முடியும்? ஒரு ஆள் வாங்கி கொடுத்தா ஆயிரம் குறை சொல்லுவாங்க. அதான் பேசிட்டு இருக்கேன். அது ஆள் அங்கே நிற்காப்புல, அவன் மாடை பிடிச்சி நிற்கான் டிரைவர், டிம்போ டிரைவர்.
சரி. என்னண்ணா
கருத்துல இருவி மாடு அறுபதாயிரம் ரூபா.
என்ன மாடு?
அறுபது ரூபா கொடுத்துடலாம்.
என்ன மாடுண்ணா இது?
இருபிறவி கருத்துல
இரு பிறவி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது பாலுக்கு ஆகாது.
வெட்டுக்கு
ஆமாம், இது வியாபாரத்துக்கு தான் ஆகும். இது என்ன பிடிக்கும்?
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு ஐம்பத்தொன்று ஐம்பதுக்கு தான் கேட்காங்க.
கேரளா வியாபாரி.
ஐம்பத்தஞ்சுனா விட்டுடலாம்.
விலை இருக்காண்ணா?
விலை இன்னைக்கு சுமாராக தான் இருக்கு. மாடு ஏகப்பட்ட மாடு
வரத்து நிறைய இருக்கு.
பூரா பொங்கலை விட்டுட்டு மாடை பூரா விட்டுட்டாங்க.
நாட்டு கிராஸ் மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் மூணு மூணு வரும்.
ஆறு லிட்டர். எத்தனை ஆயிடுச்சு?
இது மூணாயிரம்.
மூணு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இது பதினேழு ரூபா சொன்னால் பதிமூணு ரூபாய் கேட்காங்க.
ஆ, எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
இப்போ பதினாலு பதினஞ்சு தான் விட்டுருவோம்.
பதினாலு பதினஞ்சு. குட்டி இல்லை. சென்னையா?
மாடு சேனல்
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
சந்தை சந்தை ம் நம்பர் சொல்லுமா?
செல் நம்பர்
எழுபது தொண்ணூற்றி நாலு அறநூற்றி முப்பத்தஞ்சு அறநூற்றி நாற்பத்தஞ்சு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திசவனம்
எத்தனை கொண்டு வந்தியா? எத்தனை கொண்டு வந்தியா?
பத்து.
ஆ, எத்தனை போயிருக்கு?
இன்னும் ஒன்று தான் நிற்கி. ஒம்பது வித்தாச்சு.
நல்ல ரேட்டு போச்சா?
அது எல்லாம் ரேட்டு கம்மி தான் நிற்கி. நஷ்டம் தான்,
வரத்து அதிகம்.
நஷ்டம் தான்.
அது சொல்லியாச்சு, அது குறைச்சி கேட்க. ஆ ஆ ஜெர்சிண்ணே.
ஜெர்சி யாருண்ணா? பால்
பால் ஒம்பது லிட்டர் வரும்ண்ணே.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஈத்து நாலு லிட்டர் இருக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க?
ஆ நான் இருபத்தாறு ரூபா சொல்லிட்டேன்.
எவ்வளோ சொல்லியா? ஆ, அவர் எவ்வளோ கேட்காரு?
அவங்க ரொம்ப குறைச்சி கேட்க.
ஆ, கட்டாது.
ஆமாம், கட்டுமுன்னா தான் கொடுத்துருவோமே.
எப்படி ஒரு ரவுண்டா கொண்டு வரேன்.
ஆ அழிச்சு வாங்க, அழிச்சு வாங்க.
எங்க ஆள் பெரிய ஆள் எவ்வளவு புடிஞ்ச ஆள் நிக்க புடிச்சுக்கணும். புடிங்க கையில காய் தான் கொடு. என்ன வேற பாய் பாய் பாக்குற? அவன் வியாபாரம் கை பண்ணாண்டவா? அவன் நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாரு, அங்க விடுனாரு பார்த்தேன். போடா இந்த மாடு வந்து முடிச்சு ஆகுதா? போட்டா அவனை பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்காரு. நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னாரு. போடு போடா. அதனால கொண்டு கட்டு. வயிறு என்ன இருக்கு மாடு? முப்பத்தி மூணாயிரம்.
முப்பது. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஒன்பது லிட்டர் கறக்கும் நாள்.
ஆ,
என்னத்தை போட்டு சொல்லி இது விளம்பரம் ரொம்ப ஆகுது. முப்பத்தி மூணாயிரம் ரெண்டாயிரத்தி மாடு முப்பத்தி மூணாயிரம்.
எத்தனை ஆயிடுச்சு மாடுண்ணா?
ஈனி நாற்பது நாள் ஆச்சு.
ஆ, அது என்ன ஜெர்சியா?
Original jersey.
ஆ, rate பரவாயில்லையா?
ரேட்டு ரொம்ப நட்ட மாடு அறுபதாயிரத்துக்கு வாங்கின மாடு.
ஆ,
ஏ புடிடா மாடு கொடுக்க வேண்டாம்.
மாடு வரத்து அதிகனால
ஏகப்பட்ட மாடு, பால் மாடு இழுப்பு இல்லை.
எவ்வளோ சொல்லுவாரு?
அவங்க எட்டாயிரம் சொல்லுதாங்க.
கண்ணுக்குட்டியா?
ஆமா, கண்ணுக்குட்டி
வளர்ப்பு கண்ணுக்குட்டி.
ஆமா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தங்கச்சி குழந்தை பெற்றிருக்கா, நேர்ந்து விட்டுருக்கா.
ஆ, நீங்கள் நேர்ந்து விடுறக்கா கோயிலுக்கு எட்டாயிரம் ரூபா சொல்லுக்காரா?
ஆமா, குழந்தை பெற்றதுக்கு கொடுக்கறதுக்கு. ஆமா, எட்டாயிரம் ரொம்ப ஜாஸ்தி தானே.
ஏம்மா கோயிலுக்குங்கும்போது நாங்கள் சௌரமாக தரோம். என்ன தெரியும், அவ்வளோதானே. போங்க கோயிலுக்கு என்ன தெரியும்?
அது போட்டாங்க.
அதான் போட்ட வேண்டியதான். என்ன போட்ட வேண்டியது மாதிரி எது எல்லாம் காம்ப வரும், நல்லா இருக்கும்.
அதான் ரொம்ப பொடி கண்ணுக்குட்டி இல்ல.
ஒன்றும் தான் ரெண்டு ரெண்டு
பால் குடிச்ச கண்ணு பொடி கண்ணு வாடும்.
ஏ ரெண்டு கண்ணு கேட்டா தான் சும்மா போட்டு பேசக்கூடாது.
வா கௌரி கேளு, இது எவ்வளவு பாஞ்சு படுமா கேளு.
என்ன தெரியும்?
எவ்வளோனா சொல்லிருப்பாங்க. எட்டு எட்டுனா என்ன ஒரு இது இல்லையா? எட்டுக்கு எவ்வளவு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் போயிருக்கலாம். பிடிக்காதவங்க எவ்வளவுதான் சொல்றீங்க?
ஏழா?
ஏழு நாளும் ஜாஸ்தி தானே. எங்கிட்ட எங்க போவேன் ஏழாயிரத்துக்கு? நாங்க
அப்ப என்னத்துக்குலாம் இருக்கு? கண்ணு காலுக்கு வித்தாலுமே வைக்குமா, கதைக்கு வித்தாலுமே வைக்கும். நீங்க கோயிலுக்கு போய் நான் உங்கள்கிட்ட தந்துட்டோம் அப்படிதான்.
கோயிலுக்கு தான் வீட்டுக்கு வளர்ப்பு கலராலாம் பார்த்து பிடிப்போம்.
ஆ அப்புறம் என்ன? ம் ஆ
நீங்க ஒரே ரேட்டு எவ்வளவுதான் சொல்லுவீங்க?
எப்பா ஏழுலாம் இல்லை, ஒரு அஞ்சுக்கு கூட.
எவ்வளவுதான் தருவீங்க? சரி என்ன தருவீங்க?
நான் உனக்கு அடிச்சு பேசுறேன், பிரிச்சு பேசுறேன். அஞ்சு கூட முருகன் கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு வளர்க்கறதுக்கு கிடையாது. ஒரு நேர்த்தி கடன் அஞ்சு கேள வருத்தேன். எங்கிட்ட என்ன இருக்கு? நாங்களே பாவம்.
ஆ வித்தாலும் வேற மணிக்கு விற்குமா? நம்ம கதைக்கு கொடுத்தாலும் வேற மணிக்கு இருக்கு. அதையும் பார்க்கணும்.
சரி அதை பார்த்து சொல்லு. ஐயாயிரம் ஒரே இதாக கேட்டேன்னு இவ்வளோ கொண்டு வந்து அஞ்சு ரூபா தான் கரெக்டாக கொண்டு வந்து நான் ஆயிரம் ரூபா கொடுத்துருவேன் கோயிலுக்கு.
கோயிலுக்கும் இங்கே நீங்க நீங்க எனக்குலாம்
அதுக்கு நான் வளர்க்கறதுக்கு இல்லை, முருகன் கோயிலுக்கு ஏற்றி
கண்ணுடி காலிக்கு வித்தாலும் வேற மணிக்கு விற்குமா?
சீசன்
இதே வடக்கண்டாக்கி பத்தாயிரம் நாள் ரேச ரூபாயை கரைச்சி கட்டி அண்டி போட்டு போயிடுவாங்க. நான் உங்களுக்கு இங்கே போய் அங்கே எங்கே சொல்லுவேன்.
சரி விடு, சொல்லு. கேளுப்பா, எங்களுக்கு தானப்பா கொடுக்கீங்க. நாங்கள் நம்ம இதுக்காக கொண்டு போ, நாங்களே பாவம். இப்போதான் ஏதோ ஒன்று ரெண்டா முன்னேறுதோம். கொடுக்க ஆம்பளை பொம்பளைக்கே கொடுக்குறீங்க நீங்க. ஏன் கொடுக்க கொடுக்க தான் நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கு தரக்கூடிய எண்ணத்தெல்லாம் சொல்றோம்.
ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா இருக்கு. ஜிபேல வேணும் இல்லைன்னா கொடுத்துருவேன். ஐயா முருகன் கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு நான் கஷ்டப்பட மாட்டேன்.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அவங்க எட்டு ஐநூறு சொன்னாங்கண்ணே, நான் அஞ்சுக்கு கேட்டேன் இல்லைன்ட்டாங்க.
ஆ ஆ
சரி கோயிலுக்கு நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி கூட ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன். அது வண்டி வாடகை துட்டை தான் கொடுத்துருக்கு. இப்போ யார்ட்டையாவது இப்போ வர சொல்லி ரூபாய் வாங்கிட்டு தான் வண்டியே ஏற்றலும்.
ஆறாயிரம்.
அதுக்கு நர்சிங்கநல்லூர் திருநங்கை காலனி எங்களுக்கு பேட்டைக்குள்ள இருக்குல்ல, ஒரு அஞ்சு ஆறு ஆறாயிரம் கொடுத்துருக்கோம்.
ஆறாயிரம் கொடுத்துருக்கியா?
இதுக்கே வண்டி வாடகை ஆயிரம் ரூபா இப்போ கொடுக்கணும்.
ஆ ம் கோயிலுக்கா?
ஆமா, முருகன் கோயிலுக்கு
என்ன என்ன நந்தியா?
தங்கச்சிக்கு குழந்தை பிறந்தா விடுவேன் நேர்ந்திருந்தேன்.
ஆ
ரெண்டு கணவட்டி ஒன்று கொடுத்துருக்கோம், இன்னொன்று கொடுக்கணும்.
அது.